ஹாய் சிஸ்டர், வாங்க சுரேஷ்மா வணக்கம். சுரேஷ் சகோ நல்லா இருக்கீங்களா தங்கம்? சிஎஸ் சகோ முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. அக்கா நான் நல்லா இருக்கேன். சூப்பர் முத்துக்குட்டிமா. ஸ்பேனர் ஸ்பேனர் இல்லடி தங்கம். மாதவன் சகோ யாது முருகனை கூப்பிட்டுருக்காங்க. How are you? நல்லா இருக்கேன் சுரேஷ்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. முருகன் சகோ வணக்கம். சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. கேஎஸ் சகோதர இனிய இரு வணக்கம். காந்தி தங்கம்மா கூப்பிட்டுருக்காங்க. அக்கா சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டில் என்ன சா தங்கப்பிள்ளை நம்ம வீட்டில் சா உப்மாடி சாமி. கனகராஜ் மிக்க சந்தோஷம். நமோ நாராயணா. ஆஹ் நீங்க ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க. மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. நமோ நாராயணா. முருகன் சகோ யாது முருகனை கூப்பிட்டுருக்காங்க. முத்து தங்கச்சி முருகனை கூப்பிட்டுருக்காங்க. தங்க சகோதரரை இனிய இரவு வணக்கம். காந்தி தங்கம்மா கூப்பிட்டுருக்காங்க. ராஜ சகோ வணக்கம். அக்கா நம்ம வீட்டுல புளி குழம்பு சாதம் சூப்பர் சூப்பர், அருமையான சாப்பாடு. ச சந்துரு கனகராஜ் கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. வாங்க சக்தி தம்பி, ஹாய்டி தங்கம். சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன சமையல்? தங்கப்பிள்ளை நம்ம வீட்டில் வந்து மதியானம் வந்துட்டு சாதம், ஆஹ் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி போட்டு குருமா வச்சேன். அது காலையிலைக்கும் காலையில இல்லை மதியானம் மதியானம் மட்டும் தான் வச்சேன். முடிஞ்சிட்டு இப்போ உப்புமா செஞ்சு அதான் சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பிட்ட சக்தி? முருகன் சகோதர இனி வணக்கம். காந்தி தங்கம்மா கூப்பிட்டுருக்காங்க. முத்துக்குட்டி அது முருகனை கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் சகோ முருகனை கூப்பிட்டுருக்காங்க. முருகன் என்ன அப்படின்னு செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. வாங்க வணக்கம். ரிலாக்ஸ் மைண்ட் ஹாய் செல்லம், நல்லா இருக்கீங்களா? live வந்து ரொம்ப நாளாச்சு, எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. ஓகே அக்கா, குட் நைட். விடை பெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த live ல சந்திப்போம். சக்தி இருக்கட்டும் இருக்கட்டும். How are you? நல்லா இருக்கேன் சாமி, நீங்க நல்லா இருக்கீங்களா சாமிமா?
நான் ஒரோச்சிமாரு மெய்யை தாண்டி போயிருந்திருப்பேன்.
சங்கரண்ணா வணக்கம் அப்படின்னு செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. மஞ்சள் சேலை பாடல் சூப்பர் டான்ஸ், மிக்க சந்தோஷம். வளர்த்துட்டு வாழ்க பெருமாள்மா. ஆ சக்திமா லைக் அக்கா, மிக்க சந்தோஷம் சக்திமா. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டே ஃபா ஃபாத்திமா குட்டி, நீங்க சாப்பிட்டீங்களா? என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்னு இருக்கும் பாருங்க, வெள்ளை கலர்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் அக்கா, வாங்க சாசி. ஹாய் சாசிமா. சத்ரு சாரி சந்துரு சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. என்ன சாமி எல்லாமே வீட்டில் உப்புமா தாண்டி தங்கம். ஃபாத்திமா நீங்க என்னடி சாமி சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டே சாப்சி. யாது முறை அவருக்கு நம்ம முத்துக்குட்டி கூப்பிட்டுருக்காங்க. ஒருவன் மோதிரத்தை காலில் போட்டுள்ளான், ஏன் என்றால் அது கால் போன் மோதிரம்.
கழுவிட்டு இருந்த இடம் கண்டிப்பா
கேர்சி முடிஞ்சில்ல.
எனக்கு நேரம்
கால் போடும் மோதிரம்னா காலில் போடுவோம். Super super. CS அண்ணனோட வாசம் உங்களுக்கு ஒட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன்.
ஞாபகங்கள் ஒட்டிக்கிட்டு இருக்கும்.
யார் அது? யாரு யாரு? காந்தி மகாலிங்கம் சகோதரி இனிய வணக்கம். முருகன் முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. வாங்க வணக்கம். வெங்கட் பிரியா ஹாய்மா. ஹாய் Harini, எப்படி இருக்கீங்க? உங்க பசங்க அண்ட் பிரதர் எல்லாம் நல்லா இருக்காங்க சகோதரர். நீங்க நல்லா இருக்கீங்களா? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, உங்க பேர் என்ன சொல்லுங்க. அசோக்குமார் சகோ வணக்கம். கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் வைரமண்ணா வணக்கம். வைரமண்ணா எங்க ரொம்ப நாளா காணோம், எங்க போயிட்டீங்க? ஏன் வர்றதில்ல? இரு வணக்கம்மா. சாப்பிட்ட சாப்பிட்டே வைரமண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? பாசமலர் சகோதரிக்கும் பாசமலர் உறவுகளுக்கும் ஒரு அன்பான தகவல். நாளை பிப்ரவரி பத்தாம் தேதி எனது பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் இரண்டுமே ஒரே தினம்தான். சூப்பர் சூப்பர் சிஎஸ் அண்ணா.
ஆஹ் முன்கூட்டியே இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துகள் மற்றும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் என் சார்பாகவும் மற்றும் நம் பாசமலர் குடும்பத்தின் சார்பாகவும். வளத்துடன் வாழ்க. ஓம் நமோ நாராயணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சேசனா, ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கேஆர் சென்னா அப்படின்னு ராஜமா கூப்பிட்டுருக்காங்க. காந்தி கலிங்கம் சுகோ கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் சுகோ வணக்கம். சங்கமே கூப்பிட்டுருக்காங்க. ஹாய்மா வருங்க சுகோ வணக்கம் வணக்கம். ஹாசன் நல்லா இருக்கீங்களா? அக்கா என்ன தம்பின்னு சொல்லுங்க. முத்துக்குட்டி தம்பி. ஓகே, உனக்கு இருபத்தி நாலு லைக் போட்டேன். மிக்க சந்தோஷம் வைரமண்ணா. காந்தி தங்கம்மா கூப்பிட்டுருக்காங்க. முருகன் அண்ணனா முருகன் சுகோ வணக்கம். சீசனை கூப்பிட்டுருக்காங்க. அக்கா நீங்க எந்த ஊர்? இவ்வளவு மங்களகரமா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க அக்கா. மிக்க நன்றி தங்கப்பிள்ள. சகரி ஹாசன் நல்லா இருக்கீங்களா சாமி? நான் வந்து மணப்பாரடி தங்கம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஹாசன்மா. இங்கே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கும் இல்லையா, ஒயிட் கலர்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தங்கம்மா. எந்த சங்கர் சங்கர் live ல இருக்காங்க பாருங்க. live ல இருக்க எல்லாருக்கும் வணக்கம் அப்படின்னு சாசி சாசி சொல்லியிருக்காங்க. சிஎஸ் சகோதரர் காந்தி தங்கம்மா கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் நலமா வாங்க. பழனிசாமி சகோ வணக்கம். பழனிசாமி சகோ நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். பாப்பா வா சாமி. சண்முகம் அண்ணா வணக்கம் வணக்கம் சண்முகம் அண்ணா. தங்க தங்கப்பிள்ளை தாயே, சரி தங்க புள்ளை தாயே அண்ணன் லைக் போட்டு விட்டேன். போயிட்டு வருகிறேன், வண்டி எடுக்க போயிட்டேன் தாயே. சரி அண்ணா சரி அண்ணா. குட் நைட் அக்கா. குட் நைட் சாசிமா. பெருமாள் சகோ, சாசி சாசி சகோ, பத்மா பத்மா சகோ, ஜாகிர் ஜாகிர் ஹுசேன் ஓகே ஜாகிர் ஹாசின் ஹாசேன் ஜாகிர் ஹாசின் சகோ, பழனி சகோ வணக்கம். பாசமாக கண்ணின்றாங்க சார். கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. யாது முறை அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு முருகனை கூப்பிட்டுருக்காங்க. தேவா வாங்க வணக்கம். ஹாய் பிரபு தேவா நல்லா இருக்கீங்களா? கிரண் சகோ நமது குடும்பம் சரியாக பேசுவோம். சூப்பர் சங்கரண்ணா. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் போடுங்க. சூப்பர் கேஸ்மா குட் நைட் அக்கா. குட் நைட்மா. வந்தாச்சு, வந்துட்டேன் வந்துட்டேன் வாருங்கள் வணக்கம். சங்கர் சகோ கேர்ஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ரொம்ப அழகு இல்ல அழகு தங்கம். ரொம்ப அப்படியா? அழகு இல்ல ஆனா அழகு தங்கம். இருக்கட்டும் இருக்கட்டும். நல்லா இருக்கீங்களா?